Nineteen fifty two fifty six அந்த காலகட்டத்தில் எஸ்ஐஆர் நடந்திருக்கு. பிப்டி செவன்ல நடந்திருக்கு, ஐம்பத்தி ஏழுல, அறுபத்தி ஒண்ணுல நடந்திருக்கு, அறுபத்தி அஞ்சுல எஸ்ஐஆர் நடந்திருக்கு, அறுபத்தி ஆறுல நடந்திருக்கு, எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு அப்ப கூட நடந்திருக்கு, எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது அப்பவும் எஸ்ஐஆர் நடந்திருக்கு, தொண்ணூத்தி ரெண்டுல நடந்திருக்கு, தொண்ணூத்தி மூணுல நடந்திருக்கு, தொண்ணூத்தி அஞ்சுல நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு, அதாவது மொத்தம் சேர்த்தா பத்து முறை ரெண்டாயிரம் two thousand the year two தௌசண்ட்க்கு முன்னாடி பத்து முறை நடந்திருக்கு. டூ தௌசண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் போர்ல மூணு முறை நடந்திருக்கு. அதெல்லாம் எஸ்ஐஆர் இல்லைங்களா? அப்போ அந்த எஸ்ஐஆர்லாம் நடந்த போது காங்கிரஸோட தோழமை கட்சியா பல கட்டங்கள்ல மத்திய அரசுலயும் பங்கேற்று இருக்கக்கூடிய டிஎம்கே இப்ப ஏதோ BJP சுயமா ஏதோ கிரியேட் பண்ணி ஒரு பெரிய பூதத்தை எடுத்துட்டு வந்தாங்கிற மாதிரி கொடி புடிச்சிட்டு போராட்டம் நடத்துறது எதுக்கு? ஏன்னா எதுக்கு பண்றாங்க அவங்க? நான் கொஞ்சம் நேத்துக்கோ முந்த நாளோ அதுக்கு முன்னாடியோ ஞாயிற்றுக்கிழமை பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன் முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ மெசேஜோ ஏதோ கொடுத்திருக்காரு. இந்த மக்களுடைய ஓட்டு உரிமையை பறிக்கிறதுக்கான முயற்சி தான் இந்த எஸ்ஐஆர். நம்மளுடைய ஓட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும். இந்த எஸ்ஐஆர்ங்கிறது ஒரு சூழ்ச்சி, இதுல நம்ம அமுட்டுக்க கூடாது அப்படின்னு நான் இங்கிலீஷ்ல இருக்கிறத தமிழ்ல சொல்றேன் உங்களுக்கு. அவரோட எக்ஸாக்ட் வார்த்தை என்னையோ எனக்கு தெரியாது, பட் அவரோட வீடியோவோட சாராம்சம் இதுதான். சோ நீங்க பாத்தீங்கன்னா எடுத்து விளக்கம் சொல்லும் போது கூட அவங்களுக்கு என்ன சொல்றோன்றது புரியாம பேசுறாங்கன்றதுக்கு இன்னொரு இன்னொரு உதாரணம் கொடுக்கிறேன். டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய மகன் பேசுறாரு, எஸ்ஐஆர்ன்றதை என்னன்னு அவருக்கு தெரியல. மன்னிச்சுக்காங்க நான் தப்பா சொல்றேன்னு. அவர் என்ன சொன்னாரு? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லலைங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறாரு. ரிவிஷனுங்க ஓட் லிஸ்ட ரிவைஸ் பண்றது ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் அதை மாத்துவாங்க. இறந்தவங்க பேரை எடுத்துருவாங்க, ஊரை விட்டு வெளியூருக்கு வெளி போனவங்க அவங்க பேரை எடுத்துருவாங்க, இல்ல வேற ஊர்ல இருந்து வந்து இங்க ஒரு பத்து வருஷமா இருக்கும் ஆனா எங்க பேரே இல்லைங்க ஓட் லிஸ்ட்ங்கிறவங்க பேரை ஆட் பண்ணுவாங்க. இப்படியாக ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாக எலெக்ஷன் கமிஷன் ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாடி நடத்த வேண்டிய இன்னவே சொல்லணும்னா கட்டாயம் இருக்கு. அந்த நான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் நான் கான்ஸ்டிடியூஷனல் நம்பரோட கோட் பண்ணி உங்களுக்கு சொல்றேன். இது ஒவ்வொரு முறையும் ரிவிஷன் கான்ஸ்டிடியூஷன்ல எலெக்ஷன் கமிஷன் செய்ய வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குன்றது நம்ம அரசியல் அமை அமைப்பு திட்டத்துல சொல்றாங்க கிளியரா. சோ இது என்னன்னு கூட தெரியாம ரிவிஷனை ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லக்கூடிய டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இதை என்னமா புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்கன்றது எனக்கு புரியல. அதனால அவங்க செய்யற ப்ரொடெஸ்டும் எதுக்கு ப்ரொடெஸ்ட் பண்றாங்க? இறந்தவங்கள லிஸ்ட்ல ஒண்ணு வையுங்கிறாங்களா? இல்ல ஊரை விட்டு வெளியில போனவங்க பேர் இருக்கட்டும் அதுல நாங்க போய் குத்திக்கிறோங்கிறாங்களா? இல்ல வெளியூர்ல இருந்து வந்தவங்களை இங்க சேர்க்காதீங்க, அவங்க தமிழரா இருந்தாலும் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தா கூட எங்களுக்கு வேணாங்கிறாங்களா? எதுக்குங்க இந்த ப்ரொடெஸ்ட்? இப்ப வரைக்கும் இருந்த ஒரு பத்து முறையோ பதிமூணு முறையோ நீங்களும் அப்பவும் இருந்திருக்கீங்கல்ல, அரசியல் அப்பவும் இருந்திருக்கீங்க, தமிழ்நாட்டுல அப்பவும் ஆட்சியில இருந்திருக்கீங்க, சில சமயம் சில சமயம் எதிர்கட்சியா இருந்திருக்கீங்க. அப்பெல்லாம் எஸ்ஐஆர் தப்பா தோணலையா? அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க ஆட்சி இன்னவே சீர்குலைஞ்சு இருக்கு தமிழ்நாடு. ஆட்சியோட ஃபெயிலியர்ஸ், அவங்க செய்ய முடியாத நல்ல காரியங்களை மறைக்கவும், அதே மாதிரி மக்கள் அனுபவிக்கிற கஷ்டங்களை நிராகரிக்கவும் ஒரு மடை திருப்பதற்கான ஒரு முயற்சி இதுதான். எஸ்ஐஆர் எங்களுக்கு கிடைச்சிருச்சு, இப்ப அதுக்கு கொடி காட்டுவோம், வானானுவோம், எஸ்ஐஆர் தப்புன்னுவோம், அது மோடி அரசு எடுத்துட்டு வந்ததுன்னு சொல்லுவோம், மக்களை ஏமாத்த பாக்குறாங்க. மக்கள் ஏமாறுறது இல்லைங்க. இது டிஎம்கேயோட டிப்பிக்கல் ஸ்ட்ராட்டஜி இது. அதோட இல்லாம நீங்க பாருங்க, முதல்ல என்ன சொன்னாங்க? இவிஎம் சரியா இல்லாதனாலதான் கட்சிகள் தோற்கின்றன. அது அந்த ராகுல் காந்தி அவர்களுடைய அதே வழி. இவிஎம்ல தான் குறை இருக்கு, அதனாலதான் நாங்க ஜெயிக்கல. கர்நாடகால ஜெயிச்சாங்க, ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஜெயிச்சாங்க, அப்ப இவிஎம்ல குறை இல்ல. ஏன் டிஎம்கே இங்க ஜெயிச்சிச்சு, அப்ப இவிஎம்ல குறை இல்ல. ஆனா எதிர்கட்சியோ BJP யோ ஜெயிச்சுட்டா அது இவிஎம்ல குறை. இப்ப அந்த வாக்கு செல்லுபடி ஆறுதில்ல. அதனால அதுல இருந்து மூவ் ஆயிட்டு அடுத்தது என்ன சொன்னாங்க, நீங்க ஈடிய அரசியல் ரீதியா உபயோகிக்கிறீங்க, எதிர்கட்சியை எப்ப பாரு கொஸ்டின் பண்றீங்க, சர்வே பண்றீங்க, சர்ச் பண்றீங்க, அரெஸ்ட் பண்றீங்க, கோர்ட்டுக்கு இழுக்கிறீங்க அப்படின்னாங்க. அதையுமே கோர்ட், சுப்ரீம் கோர்ட் மூலமா திருப்பி திருப்பி சொல்றாங்க, இல்லைங்க கேஸ் இருக்கு வந்திருக்குது. எஃப்ஏடிஎஃப்னு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் இருக்கு, ஃபண்டிங் ஃபார் டெரருக்கு எகேன்ஸ்டா பாடி அது, financial action against terror funding. அவங்க சொல்றாங்க இடி ஆக்ஷன் எடுத்ததுனாலதான் நிறைய இந்த மாதிரி ஃப்ராட் பண்ணவங்களோட சொத்தை அபகரிச்சு லாஃபுல்லி எடுத்துக்கிட்டு அதை ஏலத்துல விட்டு அதுல இருந்து வரக்கூடிய பணம் பேங்க்குக்கு எங்க கடன் வாங்கி அவங்களை ஏமாத்தினாங்களோ அந்த பேங்குகளுக்கு திருப்பி போய் சேர்க்கப்பட்டது. ரெஸ்டிடியூஷன் அது நடக்குதுன்றத உலக அளவுல இன்னைக்கு பிரேஸ் பண்றாங்க. இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்ததுனாலதான் அது நடக்குதுன்னு. அதெல்லாம் மறைக்கிறதுக்கு இடி ஆக்ஷன் நாங்க, சிபிஐ நாங்க, இன்கம் டாக்ஸ் வருதுன்னாங்க. ஒரு இடத்துல கூட இன்கம் டாக்ஸ் கேஸ் தப்பாகல. கோடி கோடியா வச்சிருந்த பணமும் தங்கமும் இன்னும் இல்லாத சொத்தும் எல்லாம் வெளியில வருது. அதனால அதை கண்டா பிடிக்கல. சரி, இதெல்லாம் சொன்னாங்க, அதுவும் ஆயிடுச்சு. இப்போ இப்ப அதனால அடுத்த ஸ்டேஜ் எஸ்ஐஆரே தப்பு, இங்க வரக்கூடாது, செய்யக்கூடாது. தேசத்துல பதிமூணு தரம் நடந்திருக்கு. அந்த எஸ்ஐஆர் பத்தி அப்போ ஒண்ணும் சொல்லல. இப்ப சடனா வராங்க இவங்க. அதான் வரப்போறிய தேர்தல்ல தோல்வி நிச்சயம். அதனால இப்போல இருந்து அங்க ராகுல் காந்தி ஹரியானால போய் சொல்றாரு, பீகார்ல எலெக்ஷன், ஆனா இவர் ராகுல் காந்தி ஹரியானாவுக்கு போறாரு, அங்க போய் சொல்றாரு இல்ல இல்ல இவ்வளவு ஓட் சோரி நடந்திருக்குன்னு. ஓட் சோரி நடந்துச்சுன்னா நான் ஒரு உதாரணத்துக்கு எடுத்து கேட்டு கேட்கிறேன் ஒரு கேள்வி. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க கொளத்தூர் தொகுதியில. அதாவது ஒரே பேர், ஒரே சொந்தக்காரங்க பேரு, ஒரே வயசு, but different different EPIC number, அதாவது electoral numbers, voter list, voter card number வேற வேற. நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் கொளத்தூர்ல. உதாரணத்துக்கு நான் ஏதோ குத்து மதிப்பா சொல்லலைங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். பூத் நம்பர் ஒன்னு அஞ்சு ஏழு நூத்தி ஐம்பத்தி ஏழு ரஃபி உல்லா அப்படிங்கிற பேரு மூணு முறை வருது, ஒரே அட்ரஸ்ல, ஒரே வயசு, அவங்க ஃபாதர்ஸ் நேமும் ஒன்னே. ஆனா அவர்கிட்ட மூணு எபிக் நம்பர் இருக்கு, ஓட்டர் ஐடி கார்டு மூணு இருக்கு வேற விதமா, அதே பேரு, அதே அப்பா பேரு, அதே அட்ரஸ் எல்லாத்தோடையும். அதே மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட் குத்து மதிப்பா சொல்றது, தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு ஓட்டர் ஃபேக் அட்ரஸ்ல இருக்காங்க கொளத்தூர்ல. இதெல்லாம் டிஎம்கே ஓட்டு சோரி பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் ஜெயிச்சு வந்தாருன்னு நான் சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன் கேள்வி. இதெல்லாம் ஃபேக் தானுங்க, இதெல்லாம் டபுள் வந்திருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் நீக்கிறதுக்கான முயற்சி தான் எஸ்ஐஆர். இல்ல இல்ல எங்களுக்கு எஸ்ஐஆர் வேணாம்னா இந்த ஓட்டு ஃபேக் ஓட்டு, மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளுகிட்ட, இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா?
நீங்க ஓட் சோரி பண்ணி தான் ஜெயிச்சிங்களா? அந்த சீர்திருத்தம் வேணாமா? நான் கேட்கலாம் இல்லைங்களா? உங்க ப்ரொடெஸ்ட் எஸ்ஐஆர்க்கு எகேன்ஸ்ட்னா உங்க தொகுதி தொகுதியில இருக்கிற இந்த ஃபேக் ஐடிஸ் எல்லாத்தையும் எப்படி நீக்கிறது? அது வேணுமா உங்களுக்கு? அதனாலதான் ஜெயிச்சிங்களா? இப்படியாக இன்னும் சொல்றேன் உங்களுக்கு, ஒரே அட்ரஸ் அதே கொளத்தூர் தான், முப்பது voter I Ds are registered in one single address. ஒரே அட்ரஸ்ல முப்பது ஓட்டர் ஐடிஸ் இருக்குது. ஹவுஸ் நம்பர் பதினொன்னு, பூத் எண்பத்தி நாலு. நீங்க போய் செக் பண்ணுங்க. மீடியா போய் செக் பண்ணாங்க, அப்பவா அதை நம்புவாங்களான்னு பார்ப்போம். முப்பது ஓட்டர் ஐடி ஒரே அட்ரஸ்ல, ஹவுஸ் நம்பர் பதினொன்னு, பூத் நம்பர் எண்பத்தி நாலு. அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு ஓட்டர் ஐடி ஒரே வீட்டுல பல ரிலிஜன்ஸ் இருக்காங்க. இந்த அறுபத்தி ரெண்டு ஓட்டர் ஐடி இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன், என்ன ஜாதி வேணுமோ என்ன மதம் வேணுமோ இருக்காங்க. ஹவுஸ் நம்பர் இருபது, ஹவுஸ் நம்பர் இருபது, பூத்து நூத்தி எண்பத்தி ஏழு. அவங்கள வச்சுட்டு தான் ஜெயிச்சிங்களா? அது ஓட்சோரியா இல்லையா? அடுத்த கேள்வி, எண்பது ஓட்டர் ஐடிஸ் அதே மாதிரி மல்டிபிள் ரிலிஜன், பலதரப்பட்ட மதங்கள். ஹவுஸ் நம்பர் பத்து, பூத் நூத்தி நாற்பது. அங்கேயும் எண்பது ஓட்டர் ஐடிஸ் அந்த ஒரு அட்ரஸ்ல ஒரு வீட்டுல இருக்குது. அவங்க ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மதம். ஆக்சுவலா வெரிஃபிகேஷன் பண்ணப்போ, இந்த விஷயத்துல வெரிஃபிகேஷன் பண்ணப்போ அதே ஓட்டர் வேற வேற அட்ரஸ்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஓட்டர் வேற வேற அட்ரஸ்ல நியாயமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஓட்டர் பேரெல்லாம் இந்த அட்ரஸ்ல இருக்குது. இதை திருத்தணுமா வேணாமா? மொத்தத்துல ஒட்டு மொத்தமா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மிக்ஸ்டு ஹவுஸ் ஹோல்ட்ஸ், அதாவது ஓட்டர்கள் கொளத்தூர்ல இருக்காங்க. ஆக்சுவலா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தமே இல்லை. அவங்க அல்ல எல்லாரையும் குப்பையில அள்ளி போடுற மாதிரி அள்ளி போட்டு அந்த ஒரு அட்ரஸ்ல போட்டிருக்காங்க. சோ இப்படியாக மிக்ஸ் பண்ணப்பட்ட அந்த ஒரு தொகுதியை நான் எடுத்துட்டு சொல்றேன். இவ்வளவு அனாமலிஸ் இருக்கு, இவ்வளவு டூப்ளிகேஷன் இருக்கு, இவ்வளவு நம்மளுக்கே புரியுது ஏதோ கட்பட், ஹிந்தியில கட்பட்னுவாங்க, இவ்வளவு ஏதோ குளறுபடி இருக்கு அப்படின்னு. சோ இதை சீர்திருத்தம் பண்ணணுமா வேணாமா? சரி, இதே இதை ராகுல் காந்தி போய் மகாராஷ்டிரால சொல்லிட்டே இருக்காரு, நாங்க கொடுத்த நம்பர்ஸ்ல ப்ராப்ளம் இருக்குது, அது சரியில்லை, எஸ்ஐஆர் ரிலேட்டட் அனாலிசிஸ் எங்களோடது சரியில்லை அப்படின்னு அவங்களே வெளியில வந்து சொல்லிட்டாங்க சிஎஸ்டிஎஸ். அதை நம்பிக்கிட்டு ராகுல் காந்தி மகாராஷ்டிரால பேசினார். அதனால இந்த ஓட்டர் விஷயத்துல நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த எலெக்ஷன் பீகார் விஷயம் ஒரு விஷயம் ஒரு ஒரு முறை பீகார் விஷயம் சொல்லிடுறேன். பீகார் விஷயம் உங்களுக்கு சும்மா எடுத்து சொல்றேங்க. Local B L O, booth level agents B L A report பண்றாங்க, இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டர்ஸ் இறந்தவங்க, மரணம் அடைந்தவங்க, அவங்க ஓட்டர் லிஸ்ட்ல இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. அதை சீர்திருத்தம் பண்ண பீகார்ல போனா அது தப்பா? அப்ராக்சிமேட்லி ஏழு லட்சம் எலக்டர்ஸ், ஏழு லட்சம் ஓட்டர்ஸ் மோர் தென் ஒன் பிளேஸ்ல ஓட்டரா பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல மாத்திரம் இல்லாம இன்னொரு இடத்துலயும் பதிவு பண்ணிருக்காங்க ஏழு லட்சம் பேர். இது கரெக்ட் பண்றது தப்பா ரைட்டா? உங்க ஓட்டு உரிமையை பறிக்கிறோமா இல்ல யாரோட ஓட்டு உரிமை போகுது? அதே மாதிரி முப்பத்தி அஞ்சு லட்சம் ஓட்டர், பீகார் கணக்கு சொல்றேன், இங்க இல்ல, முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டர் பர்மனண்டா நாங்க பீகாரை விட்டு வெளியில போயிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்க பேர் லிஸ்ட்ல இருந்துட்டு இருக்கு. இருக்கிறது ரைட்டா, இருக்கிறது தப்பா? அதே மாதிரி இதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணா பீகார் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு லட்சம் பேரு நீக்கப்பட வேண்டிய, லாஃபுல்லி நீக்கப்பட வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. இன்னைக்கு சட்ட பிரகாரம் இவங்க அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடாது. அறுபத்தி நாலு லட்சம் பேர் அதை நீக்க முயற்சிக்குது எலெக்ஷன் கமிஷன். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ரெண்டாவது phase all over India, Bihar ஆயிடுச்சு, ஆல் ஓவர் இந்தியா பண்ண போறோம் எலெக்ஷன் கமிஷன் மூலம். அவங்க என்ன பண்றாங்க, ஒன்பது ஸ்டேட்ஸ்லயும் யூனிட் டெரிட்டரி மூணுத்திலையும் பண்றாங்க இந்த தரம். சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கேரளா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால். மூணு யூனிட் டெரிட்டரி, அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவு, புதுச்சேரி. இது முன்னூத்தி இருபத்தோரு டிஸ்ட்ரிக்ட்ல கவர் பண்ணும். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூணு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சிஸ்ல இது நடக்க போகுது. சோ இதோட டைமென்ஷன் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு முறை உங்களுக்கு சட்ட ரீதியா எந்த ரைட் எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குன்றத சொல்லிட்டு முடிச்சிடுறேன்.
ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து த்ரீ டுவெண்ட்டி நைன் வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியால Article three twenty four to three twenty nine ஓப்பனா எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் கொடுக்குது. It empowers the Election Commission. Electoral rolls prepare பண்றதுக்கான கடமை எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குன்றது அந்த அது அந்த ஆர்டிக்கல் சொல்லுது. Without this election exercise, Election Commission bloated rolls filled with fake addresses நம்பிட்டு ஓட்டும் எலெக்ஷன், அது தப்பு அப்படிங்குது. சோ இன்னெலிஜிபிள் ஓட்டர்ஸை ரிமூவ் பண்றதுக்கு தான முயற்சி இது. நம்ம இண்டி அலையன்ஸ், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்து இருக்கக்கூடிய காங்கிரஸோட இருக்கக்கூடிய அந்த அலையன்ஸ் சொல்றேன். எங்க தாத்தா நேரு தான் கொண்டு எல்லாம், எங்க அம்மா இந்திரா அம்மா தான் கொண்டுச்சு எல்லாம் அப்படின்னு சொல்றவங்க இன்னைக்கு ஒவ்வொரு கான்ஸ்டிடியூஷனல் இன்ஸ்டிடியூஷனையும் எய்தர் அவங்களோட கிரெடிபிலிட்டியை அஃபெக்ட் பண்றதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள அண்டர்மைன் பண்றதுக்கான, அதாவது அவங்களுடைய பவர் வலுவு இழக்கிறதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.